நம்ம அன்புக்கும் துளசிக்கு கல்யாணம் பண்ணியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்போட அம்மா பிடிவாதமா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அன்பும் ஆனந்தியும் லவ் பண்றாங்களோ, அவங்க ரெண்டும் சேர்ந்துடக்கூடாது, நம்ம அன்பு வந்து ஆனந்தியை கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படிங்கிறக்காண்டியே நம்ம அன்போட அம்மா நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வெத்தலை பாக்கு மாத்திரம் நீ கண்டிப்பா வரணும் ஆனந்தி அப்படிங்கிற மாதிரி சொல்லிருப்பாங்க. ஆனா ஆனந்தி வந்து போக மாட்டேன் நானே அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்டல்ல இருப்பாங்க. இதை ஒண்ணு நம்ம மகேஷ் தெரிஞ்ச உடனே மகேஷ் வந்து நம்ம ஆனந்தி கால் பண்ணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ இப்ப போகலன்னு வச்சுக்கோ, உண்மையில நீங்க ரெண்டு லவ் பண்றதா தான் அவங்க அம்மா நினைப்பாங்க, நீ போ ஆனந்தி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனாலேயே நம்ம ஆனந்தி என்ன பண்றாங்க அப்படின்னா சரி போவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அன்போட அம்மா வந்து கால் பண்ணி ஆனந்தியை மிரட்டுறாங்க, நீ வரலன்னு வச்சுக்கோ அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வார்த்தைகளை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டா ஆனந்தி வந்து மன உடைச்சலுக்கு ஆளாகிறாங்க. அது மட்டும் இல்லாம சரி அங்க போய் நிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆனந்தி என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த வெத்தலை பாக்கு மாத்திர இடத்துக்கு வர போறாங்க. அது மட்டும் இல்லாம ஆனந்தி கஷ்டப்படுறத நம்ம அன்பு வந்து உணர போறாரு. அது மட்டும் இல்லாம என்னைக்குனாலும் இந்த உண்மையை நம்ம சொல்லிதான் ஆகணும், இந்த சபை முன்னாலேயே நம்ம சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்பு வந்து முடிவு எடுத்துட்டாரு. நான் ஆனந்தியை லவ் பண்றேன், அவளைதான் கல்யாணம் பண்ணிக்க விருப்பப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாலேயே சொல்லியிருந்தாரு நம்ம அன்பு. அது மட்டும் இல்லாம அன்போட அம்மா பயங்கரமா நம்ம அன்பு மேல கோவப்படுறாங்க. கோவப்படுறது மட்டும் இல்லாம அன்பை அடிக்கவும் செய்யறாங்க. அதே சமயத்துல நம்ம அன்போட அம்மா மயக்க போட்டு விழுறாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா நம்ம மகேஷ் வந்து இந்த விஷயத்தெல்லாம் கேட்டுறாரு. இனி நம்ம மகேஷ் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. அன்பும் ஆனந்தி நமக்கு துரோகம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க, ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க, அவங்கள நம்ம எவ்வளவுக்கு நம்பணும், இந்த மாதிரி அன்பு நமக்கு துரோகம் பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகேஷ் வந்து அன்பு கிட்ட இனிமேல் பயங்கரமா கோவப்பட போறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இனி நம்ம மகேஷ் வந்து எதிரியாவே நம்ம அன்பையும் ஆனந்தியும் பார்க்க போறாங்க. இத்தனை நாள் வந்து ஃப்ரெண்டாவோ பார்த்துட்டு இருந்தாங்க இல்லையா, ஃப்ரெண்டா காதலியா அப்படிலாம் பார்த்துட்டு இருந்தாருல, இனிமேல் அப்படி இருக்காது அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.